அப்படி மரியாதையா நடந்துக்கறா பாரு நீ என்ன இருக்கி ஆ இருப்பா இருப்பா தங்க இந்த மௌலிய குடிக்கு போய் விளையாடுமா சரிமா ஆலா வெளியில என்னடா தங்க சொல்லு ஐஸ்கிரீம் எப்படி? ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்

என்னோட பொழுப்பு இங்க அதனால நான் வர வேண்டியதா இருக்கு. சரியா நான் ஊத்துறேன் உன் பொழுப்பு இங்க வரணும் ஒரு ஊரா போய் தான் பழக்கنا ஊத்துறேன். ஹ? இதக்கியா ஏன் ஊடாடியே ஒரு மணி நேரமா நின்னுக்கிட்டிருக்க? சொல்லு. இப்பையாவது இங்க இருக்கிற பிள்ளையால ஐஸ்கிரீம் வாங்க வச்சின்னு. அவங்க வாங்குற வரைக்கும் இந்த இடத்து விட்டு நகர மாட்டேன். அபிறது நானே. அம்மா இது என்ன உன் வீடா நான் என்ன உன் வீட்டிலே வந்து உட்கார்ந்திட்டு இருக்கேன் இது ரோடு நான் एवளோ நேரம் வேணாலும் நிப்ப गवर्नमेंट சொத்து அதெல்லாம் கூட வந்து நீங்க கேப்பீங்களா உங்களுக்கு நல்லா நீ என்ன ஃபாரின்ல ஏ நீ கேளு என்னைய மட்டும் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கலான்னு பாக்குறியா கேக்குறேன் பாரு யோ யோ உங்ககிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன் அந்த முறையில் இருக்கிறப்ப சொல்லல இந்த திருப்பக்கம் வராதையா அப்படியே போயிடு எங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லல நான் சொல்லியே நீங்க வந்து வேணா அர்த்தம் அதுக்கு வேற என்ன அர்த்தம் எப்படியாவது ஐஸ்கிரீம் வாங்கிடுவாங்க இவங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்திருப்பாரா மா நாமா

ஐஸ் சாப்பிட்டா உடம்பு சரியலாமா போகணு சரி வந்தம்மா வந்தமா போணமான்றிக்கற நானே என்ற இந்த பிள்ளையளெல்லாம் சாமாதனப்படுத்தி அனுப்பிட்டேண்டே அනික இன்னும் இந்தால ஐஸ் கிரீம் ஐஸ் கிரீம் ஐஸ் கிரீம் கட்டிட்டு தரறேன் என்னது டாவா பின்ன உங்களுக்கு என்னைய மரியாதை போற நேர வந்த சரி எது கஷ்ட பறறவனா நான் ஐஸ் கிரீம் வாங்கிட்டு வந்துட்ட இப்ப பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்ல போனா கேட்க மாட்டேங்கற

குண்டம் தான் கூப்பிடுது ஏன் சொல்லுவாங்க

எதுகடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க ரோட்டில் நின்று ஏற்கனவே வீட்டு மானும் கப்பல் ஏறுது ஒரு பஞ்சாயத்தா குண்டு அதனால குண்டா அம்மாறாரு ஐயோ ஐயோ இல்லடி இல்லடி சும்மா ஏன்பா ஏன்பா ஏன்பாஸ்கிரீம் கார் கொஞ்சமாவது மூலம் இருக்கா வியாபாரம் அந்த இடத்துலயே இப்படி தண்டை போட்டுக்கிட்டு தெரியுவாங்க